Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு தொக்கு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து நல்ல பேன் ஹீட் ஆனதும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து சாப் பண்ண வெங்காயம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு நிறைய தொக்கா வேணுன்றதுனால நம்ம வந்து 2-3 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிச்சு தான் நான் டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்ததாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். வெங்காயத்தோடு நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சு வரும். தொக்கு மாதிரி என்ன தொக்கு செய்தாலுமே அதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி எது போட்டாலுமே தொக்கு நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் ஒரு 2 மினிட்ஸ் போல் வதக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடெல்லாம் போகும். அதுக்கு அடுத்ததாக வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தொக்குக்கு வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி போட்டோம்னா தக்காளி ஜூஸியாக இருக்கும். அதே போல் தொக்கு நிறையவும் இருக்கும். குவான்டிட்டி நம்மளுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் நான் மிக்சி ஜாரில் ஒரு 4 தக்காளி போல் நைஸாக அரைச்சி நான் ஊற்றியாச்சு. இதுவும் நல்லா வதக்க விடணும்.
Greetings, everyone.
நல்லா வதங்கி வரத்துக்குள்ளே நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாய் பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, சாம்பார் மிளகாய் பொடி, தேவைக்கேற்ற உப்பு, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாத்தூளோட காட்டு நெடியெல்லாம் போகணும். அது வரைக்கும் எண்ணெய் சுருண்டு வரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வீட்டில் எல்லாருக்கும் கோல்டு ஆகிடுச்சுன்னா இந்த நண்டு தொக்கு செய்திங்கன்னா கண்டிப்பாக கோல்டு கண்ட்ரோல் ஆகும், பாடி குளிர்ச்சி ஆகிடும். இந்த நண்டு தொக்கு சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் ஹீட் ஆகும் நம்மளுக்கும். நல்லா வதங்கிச்சு. இப்போ நண்டை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நண்டு நல்லா கலரி கொடுத்துட்டு நம்ம தேவைக்கேற்ற தண்ணி கொஞ்சமாக விடலாம். தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி மிக்ஸ் பண்ணி விடணும். ரெண்டு சைடும் அப்போ தான் நல்லா குக் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸில் நம்ம நண்டு தொக்கு செஞ்சிடலாம் ஈஸியாக. நல்லா கொதித்து மசாலா கிரேவி நல்லா சுக்காவாக வந்துடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பரான நண்டு தொக்கு ரெடி. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டிஃபனுக்கு, சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். மேலே லாஸ்ட்டாக பெப்பர் தூவிக்கலாம். சூப்பரான நண்டு தொக்கு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.